எங்கள் தோட்டத்தில் இருக்கிற குருவி கூடு பார்க்கலாம் வாங்க. பறந்துட்டாங்க உடனே. ரொம்ப சென்சிட்டிவ்ங்கெல்லாம். பக்கத்தில் போக முடியாது, விருட்டுன்னு பறந்துடும். பாருங்கள், இது ஒரு குருவிக்கூடு. டெய்லர் பேர்ட் சொல்லுவாங்கள்ல, அந்த இலையை அப்படியே சேர்த்து அழகாக தச்சு வச்சுருப்பாங்க. எவ்வளோ ஒரு திறமை. உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு இவங்க கட்டியிருப்பாங்க. இன்னொரு கூடு காட்டுறேன்பாங்க. இந்த குருவி கூடு வந்து ஃபஸ்ட்டு இவங்க கீழே ஒன்று வச்சுருந்தாங்க, அது அப்படியே கீழே இறங்கிட்டே வந்துருச்சு. ஸோ நான் சில குச்சிலாம் அடியில் கொடுத்து கீழே விழுந்துடாமல் பாதுகாப்பாக வச்சுருந்தேன். அது அவங்களுக்கு வசதியாக இல்லை. உடனே மேலே ஒன்று கட்டிட்டாங்க பாருங்கள். அதுக்கு மேலேயே இந்தா உள்ளே தெரியுதுங்களா? இதுதான் உள்ளே ஒன்று கட்டிட்டாங்க. இப்போது என்ன வேகமாக கட்டுறாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அவங்க கட்டுறதை பார்த்தா. இன்னொன்று கூட காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இவங்க ரெண்டே ரெண்டு இலைய அப்படியே ஜாயின் பண்ணி தைச்சி வச்சுருக்காங்க பாருங்க. பியூட்டிஃபுல்லாக. உள்ளே எப்படி உள்ளே போகுதுன்னு பார்க்க முடியாது. உள்ளே முட்டையிட்டிருக்கா எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. அவ்வளோ நேர்த்தியாக கட்டுவாங்க. இயற்கையின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதில் சந்தோஷம்.